ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வேலன் வள்ளி சீரியல்லேருந்து சூப்பரான ஒரு ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரத்னவேலுக்கு பிறந்தநாள் போலுக்கு, அதுக்காக வந்து வள்ளி வந்து எல்லாமே ஏற்பாடு பண்ணி வச்சுருக்கிறாங்க. அப்போ அவங்க அப்பாவை போய் கூப்பிடும்போது என்னம்மா அப்படிங்கிறாங்க. வாங்கப்பா உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் காத்துட்ருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரத்னவேலோட கண்ணை வந்து அவங்க மூடிட்டே அவங்க கூட்டிகிட்டு வராங்க. அப்போ ரத்னவேலும் சிரிச்சுக்கிட்டே வரும்போது கண்ணை திறந்து பாருங்கப்பா அப்படிங்கவும் ரத்னவேலு கண்ணை திறந்து பார்க்குறாங்க. பார்த்தோம்னா அவங்களுக்கு பிறந்த நாளுக்காக அவங்க கேக்கெல்லாம் வாங்கி வச்சிருக்கிறாங்க. இதை பார்த்ததுமே ரத்னவேலு ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. கேக்கை வெட்டுங்கப்பா அப்படிங்கவும் உடனே வந்து ரத்னவேலும் கேக்கு வெட்டி அவங்க வந்து வள்ளிக்கு ஊட்டி விடுறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க வந்து அவங்க அக்காவுக்கு ஊட்டி விடவும் உடனே வந்து அவங்க ரத்னவேலு இருக்காங்களா, அவங்க தம்பி பொண்ணு அந்த குட்டி பாப்பா வந்து சொல்லுது, பெரியப்பா நீங்கள் எங்களுக்கெல்லாம் கேக்கு ஊட்டி விட்டீங்களே, பெரியம்மா அங்கே நிற்கிறாங்க பாருங்க, பெரியம்மாவுக்கும் கேக்கு ஊட்டி விடுங்க அப்படிங்கவும் உடனே வந்து ஜானகி வந்து பார்க்குறாங்க. அப்போ ஜானகியை பார்த்துட்டு ரத்னவேலு நிற்கவும் ஜானகி உடனே பக்கத்தில் வர்றதுக்காக வரும்போது உடனே வந்து கோவத்தோட வேதநாயகி வராங்க. என்னடி அவ தான் சொன்னானா உனக்கு எங்க போச்சு அறிவு, என்ன என் தம்பிட்ட வந்து கேக் வாங்கி சாப்பிடலான்னு சொல்லிட்டு வாரியா என்ன, ஒழுங்கு மரியாதை அங்கிருந்து போயிரு, நீ எல்லாம் இப்ப அங்க வரலன்னு யாரு கேட்டாங்க அப்படின்னு வேதநாயகி வாய்க்கு வந்தபடி அவங்க திட்டவும் ஜானகி அப்படியே வந்து சோகத்தோடு இருக்கிறாங்க. ரத்னவேலுமே எதுவுமே பேசாம அமைதியாக இருக்கும்போது உடனே வந்து இது எப்படியாவது நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி ஓடி வராங்க. ஓடி வந்துட்டு அவங்களும் ஜானகி போட்டு திட்டுறாங்க. ஆமா நீங்க எதுக்காக இங்கெல்லாம் வந்தீங்க அப்படின்னு வள்ளி வந்து வேதநாயகி முன்னாடி திட்டவும் உடனே வேதநாயகி வந்து சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஆமா நல்லா கேளு வள்ளி, இவளெல்லாம் இப்படி இதை கேட்டாதான் இவளுக்கெல்லாம் வந்து உணர்னு ஒன்று வரும், பாரு இவ இதுக்கு மேலே நாளைக்கு கூட வரக்கூடாது நடக்கூடிய ஃபங்க்ஷனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே கண்ணாப்புன்னு திட்டி விடுறாங்க. அப்போ வள்ளியும் சொல்றாங்க, ஒழுங்கு அங்கேருந்து போங்க அப்படிங்கவும் ஜானகி வந்து அப்படியே தலை குனிஞ்சு அங்கே இருந்துட்டு போறாங்க. இதை பார்த்துட்டு வேலன் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கவும் அப்போ வள்ளி வந்து ரத்னவேலு கிட்ட சொல்றாங்க, என்னப்பா நீங்க சந்தோஷமா தானே இருக்கிறீங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லும் போது உடனே ரத்னவேலுமே எதுவுமே பேசாம அமைதியாக இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வள்ளி வந்து நினைக்கிறாங்க, என்ன இருந்தாலும் சரிதான், அப்பா மனசுல வந்து அம்மாவுக்கு ஒரு இடம் இருக்க தான் செய்யுது, நம்ம அம்மா திட்டினதுமே அப்பாவோட முகமே வந்து வாடி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி வந்து நினைக்கிறாங்க. அடுத்தது கொஞ்ச நேரம் கழிஞ்சு அவங்க வந்து ஜானகி இருக்கிற ரூமுக்கு வராங்க. வந்ததுமே ஜானகிட்ட அவங்க மன்னிப்பு கேட்குறாங்க. அப்போ கூட வேலைன்னு இருக்கவும் அம்மா என்னை மன்னிச்சிருங்கம்மா அப்படின்னு சொல்லும் போது, ஏன் வள்ளி நீ என்கிட்ட மன்னிப்பு கேட்குற அப்படிங்கும்போது, எனக்கு தெரியுமா இது எல்லாமே வந்து நீ போடுற நாடகம் எனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லவும், ஆனாலும் எல்லாரும் முன்னாடி உங்களை திட்டிட்டோம்மா, என்னை மன்னிச்சிருங்கம்மா, ஆனா நீங்க போனதுக்கு அப்புறமா நான் அப்பாவை கவனிச்சேன், அப்பா மனசுல நீங்க இருக்கிறீங்கம்மா அப்படிங்கவும் இது கிட்டதுமே ஜானகி பாக்குறாங்க. என்ன வழின்னு சொல்ற அப்படிங்கும்போது, ஆமா நான் திட்டும் போது அப்பாவோட முகமே மாறி போச்சுது, அப்பாவோட மனசுல நீங்க இன்னும் இருக்கதாம்மா செய்றீங்க, ஆனா அது அவர் வெளிக்காட்டுக்கே மாட்டுக்காரு, சீக்கிரமாவே அவர் மனசுல நீங்க இருக்கிறீங்கன்னு அவர் வாயாலே நான் சொல்ல வைக்கிறேன்னா இல்லையான்னு பாருங்க அப்படின்னு வள்ளி சொல்லவும் இது கேட்டதுமே ஜானகி ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க.
அடுத்து பார்த்தோம்னா ரத்தினவேலு வந்து எல்லா ஜோடிகளுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க போகிறாங்க போலுக்கு. அதுக்காக அவங்க வந்து பத்திரிக்கைலாம் அடிக்கிறதுக்காக கார்டு வாங்குறதுக்காக ரஞ்சித்து வந்து அவங்க போகவும் கூடயே வேலனும் போகிறாங்க.
அப்போ வந்து வள்ளி சொல்கிறாங்க, அதில் வந்து நம்ம அம்மா அப்பா பேர் வரும், அதனால அது எப்படிப்பட்ட கார்டாக இருக்கணும்னு நான் வந்து தான் செலெக்ஷன் பண்ணணும், அதனால நீ வீடியோ எடுத்து காட்டு அப்படிங்கவும் உடனே வந்து ரஞ்சித் வந்து ஒன்று ஒன்றையாக பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வேலை நான் அவங்களுக்கு தெரியாமல் அதை செலெக்ஷன் பண்ணுறதே அவங்க காட்டிகிட்டு இருக்கும்போது ஒன்று வந்து அவங்களுக்கு ரொம்பவே பிடிச்சி போகுது. அப்போ வள்ளி சொல்கிறாங்க, ரஞ்சித் கையில் வந்து அந்த கார்டு வச்சுருக்காமல, அது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு, அதுவே நம்ம செலெக்ஷன் பண்ணிடலாம் அப்படிங்கவும் உடனே வேலனும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து ரஞ்சித்துக்கிட்ட போகிறாங்க. ரஞ்சித்திட்ட சொல்கிறாங்க, நீ கையில் வச்சிருக்கிறதெல்லாம் வேண்டாம், அது நல்லாவே இல்லை, அது வந்து எவ்வளோ ரூபான்னு சொல்லி கேட்கும்போது அப்போ அது என்ன ரேட்டுன்னு சொல்கிறாங்க. ஐயோ இது காஸ்ட்லியாக இருக்குது, இது நீ வாங்கக்கூடாது அப்படிங்கவும் ரஞ்சித் வந்து நான் அதை தான் வாங்குவேன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு வள்ளி வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும்போது அப்போ வேலன் வந்து சொல்கிறாங்க, என்ன வள்ளி என்னோட திட்டம் எப்படி அப்படின்னு கேட்கும்போது சூப்பர்டா அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க பத்திரிக்கைலாம் அடிச்சிருந்தாங்க. அப்போ கல்யாணத்துக்காக அவங்க எல்லாருமே, அதாவது ரத்தினவேலு வேலன் எல்லாருமே அங்கே போகவும்
அப்போ எல்லா ஜோடிகளுக்கும் கல்யாணம் பண்ணுறதுக்காக அவங்க எல்லாருமே இருக்கும்போது உடனே வந்து அவங்க சொல்கிறாங்க, ரத்தினவேலு கூட அவங்க ஒய்ஃபும் வந்து அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் எங்களை ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்னு அங்கே ஒரு கோரிக்கையை வைக்கவும் இது எல்லாமே வந்து வேலனோட ஐடியாவாக தான் இருக்குது. இதை கெட்டதுமே வந்து வேதநாயகி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. எதுக்காக இப்போ ஜானகி வரணும் அப்படிங்கும்போது இப்போ ரத்தினவேலு சொல்கிறாங்க, அக்கா கொஞ்சம் அமைதியாக இருக்கா, இங்கே நம்ம வந்து பப்ளிக்லேயாங்க இருக்கிறோம், இப்போ நீ ஏதாவது சொல்லிட்டேன்னா இது பெரிய பிரச்சனையாயிரும், நீ பேசாமல் கொஞ்சம் அமைதியாக இருக்கா அப்படிங்கவும் இப்போ ஜானகி வர போகிறாளா அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தோடு இருக்கும்போது வேலன் வந்து ரத்தினவேலுட்டு கேட்குறாங்க, என்னய்யா ஜானகி அம்மா வர சொல்கிறதுக்கான்னு கேட்கும்போது அவளை வர சொல்லு, வேற வெண்ண வழி அப்படின்னு சொல்லிட்டு ரத்தினவேலு கோவத்தோட சொல்லவும் வேலன் வந்து அவங்க போட்ட திட்டப்படி ஜானகி அங்கே வரவழைக்கிறாங்க. அப்போ வந்து வேலன் வந்து இன்னொரு திட்டத்தோட போடுதாங்க. எல்லாரும் முன்னாடியும் ரத்தினவேலு வந்து ஜானகி கழுத்துல தாலியை கட்டணும் அப்படிங்கிற மாதிரி. இதை கேட்டதுமே வந்து ரத்தினவேலும் வேதநாயகியும் அதிர்ச்சி அடைகிறாங்க. இது என்னது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமா எல்லாரும் முன்னாடியும் அம்மாவுக்காக நீங்க தாலி கட்டுங்க அப்படின்னு வந்து ரத்தினவேலு கிட்ட வந்து ஒரு கோரிக்கை வைக்கவும் இதை கேட்டதுமே வேதநாயகி ரொம்பவே கோவப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஏன்னு பார்த்தோம்னா ஜானகி கழுத்துல தாலி கிடையாது, அந்த தாலி இறங்குனதுக்கு வேதநாயகி தான் காரணமா இருக்கிறாங்க. இப்போ அவங்க கையாலேயே தாலி எடுத்து கொடுத்து ரத்தினவேலு வந்து ஜானகி கழுத்துல கெட்ட வைக்கிறதுக்காக வேலன் போட்ட திட்டமா இது இருக்குது. இதை கேட்டுட்டு வேதநாயகி ரொம்பவே கோவத்தோட இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா தாலி எடுத்துக்கொண்டு கொடுக்கவும் ரத்தினவேலும் அப்போ வந்து என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்காங்க. அப்போ உடனே வந்து வேலன் சொல்றாங்க, வேதநாயகி அம்மா தான் இப்போ வந்து ரத்தினவேலு ஐயா கையில அந்த தாலி எடுத்து கொடுப்பாங்க, ஜானகி அம்மா கழுத்துல அவர் கெட்ட போறாரு அப்படி சொல்லவும்
இதெல்லாம் பார்த்துட்டு வள்ளி வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க தாலியை கொண்டுட்டு வேதநாயகிட்ட கொண்டு வேலன் கொடுக்கும்போது வேதநாயகியும் ஒரு வழி இல்லாமல் தாலி எடுத்துக்கொண்டு ரத்தினவேலு கையில் கொடுக்குறாங்க. ரத்தினவேலுவும் எல்லாரும் முன்னாடி ஜானகி கழுத்தில் கெட்டவும் இதெல்லாம் பார்த்துட்டு ஜானகி ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. வள்ளி ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துட்டு இருக்கிறாங்க. வேதநாயகி ரொம்பவே கோவத்தோடு இருக்கிறாங்க. அந்த வேலன் தான் எல்லா திட்டமும் போட்டு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவத்தோடு இருக்கவும் எல்லாருமே ரத்தினவேலுவை ரொம்ப பெருமையாக பேச ஆரம்பிச்சிருந்தாங்க. இதனால ரத்தினவேலு சந்தோஷத்தோடு இருக்கிறாங்க. அடுத்ததான் அந்த கதை என்ன மாதிரி கொண்டுட்டு போறாங்கன்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.